அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த தலைமுறைக்காக இலங்கை ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக ஐநா பொதுச்சபையில் ஜனாதிபதி தெரிவிப்பு. மெல்சிரிபுர நாவுயன ஆரண்ய சேனாசன விகாரையில் கேபிள் கார் அறுந்து வீழ்ந்ததில் ஏழு பிக்குகள் உயிரிழப்பு, ஆறு பிக்குகள் வைத்தியசாலையில் அனுமதி. தலாவையில் வேன் லாரியுடன் மோதி விபத்து, உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நான்காக அதிகரிப்பு. தங்காலை சீனிமோதர பகுதியில் போதைப் பொருள் மீட்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட நால்வரையும் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டினதும் உலகினதும் எதிர்கால சந்ததிக்காக இலங்கை ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது என்ற போதிலும் ஊழலை எதிர்த்து போராடாமல் இருப்பது அதனை விடவும் ஆபத்தானது என ஐக்கிய நாடுகளின் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தொடரில் உரை நிகழ்த்திய ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
ලෝකේ බහුතරයක් රටවල් සියවස් ගණනාවක් තිස්සේ.
உலகில் உள்ள பல நாடுகள் பன்னெடுங்காலமாக அனுபவித்து வரும் கொடிய இன்னலாக வறுமையை அடையாளப்படுத்த முடியும். பல அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள் வறுமையை எதிர்கொள்வதில் முன்னேற்றம் காண்பதற்கு கடன் சுமை தடையை ஏற்படுத்துகிறது. பொதுவாக குறைந்த வருமானம் பெறும் நாடுகள் சுகாதார மற்றும் கல்வி சேவைகளுக்கு ஒதுக்கும் நிதியை விட இரண்டு மடங்கு நிதியை கடனுக்கான வட்டியை செலுத்துவதற்காக ஒதுக்குகின்றன. பிரஜைகள் என்ற ரீதியிலும் நாடுகள் என்ற ரீதியிலும் பல நாடுகள் கடன் சுமையால் சிக்கித் தவிக்கின்றன. இன்று உலகம் எதிர்கொண்டுள்ள மிகப்பெரிய பூகோள நெருக்கடி வறுமையாகும். வறுமையை ஒழிப்பதே நீடித்த அபிவிருத்திக்கான கருவியாகும். எதிர்பாராத யுத்தத்தினாலும் அரசியல் நெருக்கடியாலும் முழு உலகத்தையும் பாதித்த கோவிட் நெருக்கடியாலும் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே பரஸ்பர வேறுபாட்டையும் வறுமையையும் உலகத்துக்காக நெருக்கடியாக கருதி செயற்பட வேண்டியுள்ளது. கௌரவ தவிசாளரே, இந்த அழகான உலகில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும் சிக்கல்களை உருவாக்கும் புதிய பிரச்சனையாக போதைப் பொருளையும் பாதாள உலக குழுவினரையும் அடையாளப்படுத்த முடியும். ஐக்கிய நாடுகளின் போதைப் பொருள் ஒழிப்பு காரியாலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான போதைப் பொருள் ஒழிப்பு அறிக்கையும் அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போதைப் பொருளும் அதற்கு இணையான உற்பத்திகளும் உலக சந்தையை ஆக்கிரமித்துள்ளன.
போதைப்பொருள் விற்பனை ஊடாக எழுச்சி பெற்றுள்ள பாதாள உலக குழுவினர் உலகின் நெருக்கடிக்கான அடித்தளத்தை இட்டுள்ளனர். இந்த பேரழிவு உலகத்தின் சுகாதாரத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் உலக அரசியலுக்கும் உலக நலனுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளன. இந்த பேரழிவை தடுப்பதற்கான வேலை திட்டங்களை இலங்கையர்களான நாம் ஆரம்பித்துள்ளோம். பேரழிவை தடுப்பதற்காகவும் உலகின் நிகழ்ச்சி நிரலை உறுதிப்படுத்துவதற்கும் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பணிவுடன் அழைப்பு விடுக்கிறேன். போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துவதற்கும் அவ்வாறான கடத்தல்காரர்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் எழுச்சி பெறுவதை தடுப்பதற்காகவும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்துவதற்கும் புனர்வாழ்வு மையங்களை ஸ்தாபிப்பதற்குமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என உங்கள் அனைவரதும் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். கௌரவ தவிசாளரே, சமூகத்தை அழிவுக்கிட்டு செல்லும் பிரதானமானவற்றில் ஊழல் முன்னிலை வகிக்கிறது என நினைக்கிறேன். ஊழல் அபிவிருத்திக்கான தடையாகும். ஜனநாயகத்திற்கும் உலகின் நலனுக்கும் அது பாரிய அச்சுறுத்தலாகும். அதே போன்று ஊழலே வறுமைக்கு வித்திடும் பிரதான காரணமாகும் என்பதே எமது நிலைப்பாடு. ஊழலுக்கு எதிரான போராட்டம் மிகவும் ஆபத்தானது. எனினும் ஊழலை எதிர்த்து போராடாமல் இருப்பது அதனை விடவும் ஆபத்தானது என்பதை உங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பிப்பது மிகவும் கடினமான விடயம். எனினும் அந்த நடவடிக்கை கட்டாயமாக எடுக்க வேண்டும். எமது முதல் முயற்சி தோல்வியடையலாம். எனினும் அந்த முயற்சிக்கு பின்னால் ஆயிரம் முயற்சிகள் பின்தொடரும் என்பதே எமது அசையாத நம்பிக்கையாகும். இருபத்தி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் புகழ் பூத்த சிறியதொரு தீவையே நான் பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். எனினும் நாட்டினதும் உலகில் உள்ள எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காகவும் இலங்கையர்களாக நாம் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் அனைத்து நாடுகளின் கலாசாரத்தின் ஓர் அங்கமாக இருக்க வேண்டும் என நான் யோசனை முன்வைக்கிறேன். கௌரவ தவிசாளரே, நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைவரும் யுத்தத்தை நிராகரிப்பதற்கு என்னுடன் இணைவீர்கள் என நம்புகிறேன். மூன்று தசாப்தங்களுக்கும் அதிக காலம் யுத்தத்தின் கொடூரத்தை அனுபவித்த நாடு என்ற வகையில் அது அழிவுக்கு வித்திடும் என்பதை நாம் அறிவோம். மில்லியன் கணக்கான மக்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் தோல்வியடைந்த பார்வையாளராக சர்வதேச சமூகம் மாறியுள்ளது. பிள்ளைகள் மற்றும் அப்பாவி மக்களின் உயிர்கள் அங்கும் இங்கும் அடித்தாடப்படும் கால்பந்தாக மாறியுள்ளது. சந்தர்ப்பவாத அரசியலும் இதற்கு பிரதான காரணமாகும். தமது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேறு எவரின் உயிரை எடுப்பதோ அல்லது வேறொருவருக்கு அழுத்தம் விடுப்பதற்கோ எவருக்கும் உரிமை இல்லை. மக்களின் உயிர்களை பாதுகாக்கும் செயற்பாட்டையே அரசியல்வாதிகள் செய்ய வேண்டும். அதற்கு புறம்பாக உயிர்களை எடுக்கும் செயற்பாடுகளை செய்யக்கூடாது. காசா பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக நடத்தப்படும் மனித கொலைகள் எமது மிகப்பெரிய கவலைக்கு வித்திட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய தரப்பினரின் ஒருமித்த இணக்கப்பாட்டுடன் இரண்டு தரப்பினரும் உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதும் தங்கு தடையின்றி மனிதாபிமான உதவிகளை வழங்குவதும் அனைத்து தரப்பினரின் பணைய கைதிகளை விடுவிப்பதும் முக்கியமானது என வலியுறுத்துகிறோம். இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக எமது கடுமையான வலியுறுத்தலை செய்ய வேண்டியுள்ளது. பலஸ்தீன பிரஜைகளுக்கு ராஜ்யம் ஒன்றை அமைத்துக் கொள்ளும் உரிமையை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோன்று இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன மக்களின் பாதுகாப்பு மற்றும் மனித பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும். அர்த்தமற்ற யுத்தத்தினால் மில்லியன் கணக்கான மக்கள் துன்பப்படும் போது வெறும் பார்வையாளராக சர்வதேச சமூகம் மாறுகின்ற நிலையை மாற்ற வேண்டிய தீர்மானமிக்க தருணத்தில் நாம் இருக்கிறோம். இனவாத மற்றும் பயங்கரவாத கருத்துக்கள் கொடிய நோயை விடவும் ஆபத்தானவை.
முன்னேற்றமடைந்துள்ள உலகிலும் இனவாத மற்றும் பயங்கரவாத கோஷங்கள் தொடர்ந்தும் எஞ்சியிருப்பதே அழிவுக்கு வித்திடும் காரணியாகும். ஆயுதங்களூடாக தீர்வு காண்பதற்கு பதிலாக மனித உயிர்களை பாதுகாக்கும் வகையில் பேச்சுவார்த்தையூடாக தீர்வு காண்பதற்கு அனைவரும் தலைப்பட வேண்டும். உலகின் ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் அமைதியின் புகலிடமாக மாற்ற முடியுமாயின் அவ்வுலகம் அற்புதமான உலகமாக மாறும். மில்லியன் கணக்கான சிறுவர்கள் பட்டினியால் உயிரிழக்கும் சூழலில் பில்லியன் கணக்கில் ஆயுதங்களுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். சரியான சுகாதார வசதிகள் இன்றி கோடிக்கணக்கான மக்கள் உயிரிழக்கின்றனர். எனினும் நாம் யுத்தத்துக்காக கோடிக்கணக்கில் நிதியை செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் உலகில் உள்ள ஒவ்வொரு அங்குலத்தையும் அமைதியின் குடியேற்றமாக மாற்ற முடியுமாயின் இந்த உலகம் அதிசயம் நிறைந்த உலகமாக மாறும் என்ற திடமான நம்பிக்கை எமக்குள்ளது. கௌரவ தவிசாளரே, இருளுக்கு பதிலாக வெளிச்சத்தை தெரிவு செய்துள்ள எமது நாட்டு மக்கள் வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கைக்கான நடைமுறை தொலைநோக்கு பார்வைக்கு ஆசி வழங்கியுள்ளனர். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பினால் ஊழலற்ற ஒழுக்கமுள்ள நிர்வாகம், வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் சுத்தமான நாடு ஆகிய முக்கிய துறைகளில் எமது அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அதற்கு இணையாக சுகாதாரம் மற்றும் கல்வியில் கவனம் செலுத்தியுள்ளோம். அனைத்து முயற்சிகளிலும் படிப்படியாக வெற்றியீட்டிக் கொண்டிருக்கிறோம். எமது நாட்டு மக்களின் மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை பெறுவதை உறுதி செய்வதே எமது ஒரே கனவு. உங்களது நாட்டு மக்களுக்கும் அவ்வாறானதொரு வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதே உங்களது கனவாக இருக்கும் என நம்புகிறேன். அந்த கனவுக்காக அனைவரும் ஒன்றிணைந்தே பயணிக்க வேண்டும் என நம்புகிறேன்.
වෙනුවට එකිනෙකා අත්වල බැඳගත් ගමනක් බව අප විශ්වාස කරනවා.
ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை நேற்று சந்தித்தார். பாகிஸ்தான் பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை உற்சாகமாக வரவேற்றதுடன் இலங்கை பாகிஸ்தான் நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து தலைவர்கள் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீசுக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் நிலவும் பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. போர்த்துகல் ஜனாதிபதி மார்செலோ ரெபெலோ டி சூசா மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கு இடையேயும் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றது. இலங்கைக்கும் போர்த்துகலுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் சுற்றுலா உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர வதிவிட பிரதிநிதி, முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த் ஜெயசூரிய மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
டயலாக் ஏஐ வேண்டியதை தமிழில் இலவசமாக செய்து கொள்ள.
செய்திகள் தொடர்கின்றன. குருநாகல் மெல்சிரிபுர நாவ் என ஆரண்ய சேனாசன விகாரையின் பயணித்த கேபிள் கார் அறுந்து விழுந்ததில் ஏழு பிக்குகள் உயிரிழந்துள்ளதுடன் ஆறு பிக்குகள் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தேரர்கள் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் மெல்சிரிபுர நாவ் என ஆரண்ய சேனாச விகாரை கரணம்போல மலைப்பகுதியில் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது. ஆரண்ய சேனாசன விகாரையில் உள்நாட்டு வெளிநாட்டு பிக்குகள் உள்ளடங்களாக இருநூறு பிக்குகள் தங்கியிருந்து தியானத்தில் ஈடுபடுகின்றனர். இந்த ஆரண்ய சேனாசன விகாரிக்கு செல்லும் பாதை மிகவும் கடினமானதாகும். மெல்சிரிபுர பன்சியகம நகரத்திலிருந்து நாவ் என ஆரண்ய சேனாசன விகாரிக்கு சென்று அங்கிருந்து பிக்குகள் வசிக்கும் குடில்களுக்கு நடந்து செல்ல வேண்டும். பயணத்தை இலகுபடுத்துவதற்காக சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு கேபிள் காரை பயன்படுத்துவதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. வழமை போன்று நேற்றிரவு பிக்குகள் கேபிள் காரில் பயணித்துள்ளனர். எனினும் பயண நிறைவின் போது கேபிள் அறுந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் பதிமூன்று பிக்குகள் கேபிள் காரில் இருந்துள்ளனர். கேபிள் காரில் அதிக பாரம் காரணமாக கேபிள் அறுந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்தை அடுத்து போலீசாரும் பிரதேச மக்களும் இணைந்து காயமடைந்த பிக்குகளை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தனர். விபத்தில் காயமடைந்த பிக்குகள் குருநாகல் போதனா வைத்தியசாலை மற்றும் பொல்பிதிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஏழு பிக்குகள் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த பிக்குகளில் ஆறு பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அனுராதபுரம் தலாவ மிகிரிகம சந்தியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளனர்.
விபத்தில் காயமடைந்த மேலும் இருவர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். முல்லைத்தீவிலிருந்து குழியாப்பிட்டியை நோக்கி பயணித்த லொரியொன்றும் ஜாயல பகுதியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் இருபத்தைந்து வயதான இரு இளைஞர்களும் முப்பத்தொன்று முப்பத்தெட்டு வயதான இருவரும் உயிரிழந்துள்ளனர். ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிவோரே விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் வேனின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கமே விபத்துக்கான காரணம் எனவும் தெரிவித்துள்ளனர்.
தங்காலை சீனி மோதிர பகுதியில் உள்ள வீடொன்றில் உயிரிழந்த நிலையில் மூவரின் சடலங்கள் மீட்கப்பட்டமை மற்றும் குறித்த வீட்டிலிருந்து போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க தங்காலை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீதவான் முன்னிலையில் நேற்றிரவு சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வீட்டினுள் உயிரிழந்த நிலையில் காணப்பட்ட சுது ஹென்னடிகே துசித்த வேணுகுமாரவின் உறவுமுறை மகன், லாரியின் உரிமையாளர் மற்றும் சீனி மோதிரையில் ஐஸ் ஹெரோயினுடன் கண்டுபிடிக்கப்பட்ட லாரியின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் ஆகிய மூவருமே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தங்காலை சீனி மோதிர பகுதியில் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட வீடொன்றில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்ட மூன்று நபர்களின் சடலங்களிலிருந்தும் பெறப்பட்ட மாதிரிகளை அரசு ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மரணத்துக்காக உரிய காரணத்தை கண்டறிவதற்காக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தங்காலை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி ருவன் நாணயக்கார பிரேத பரிசோதனைகளை முன்னெடுத்திருந்தார். இதன்போது குறித்த நபர்களின் உடலில் ஐஸ் உள்ளிட்ட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் காணப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. மற்றுமொரு நபர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். அதன் பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் மூன்று லாரிகளிலிருந்து பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான எழுநூறு கிலோகிராமுக்கும் அதிக ஐஸ் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த போதைப் பொருள் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளியான உனக்கூருவா சாந்தவுக்கு சொந்தமானதென போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த போதைப் பொருள் கடந்த இருபத்தி ஓராம் தேதி குடாவெல்ல மாவெல்ல கடற்கரை பகுதிக்கு இரண்டு படகுகளில் கொண்டுவரப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சியால் முன்வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை தற்போதைய நிலைமைகளுக்கு மத்தியில் ஏற்றுக்கொள்ள முடியாது என சபாநாயகர் பாராளுமன்றத்துக்கு இன்று மீண்டும் அறிவித்தார்.
I wish to make this announcement in furtherance to the announcement made by me on eighth September twenty twenty-five on the motion titled the No Confidence Motion submitted by a group of thirty-two members of Parliament in the opposition, including the Honorable Leader of the Opposition in Parliament, on twelfth August twenty twenty-five against Honorable Major General Retired Anura Jayasekara, M P, Deputy Minister of
எதிர்க்கட்சி தொடர்ச்சியாக விடுத்த கோரிக்கை தொடர்பில் சபாநாயகர் தனது தீர்மானத்தை அறிவித்தார். தனது இந்த தீர்மானத்துக்கு வித்திட்ட சட்டமா அதிபரின் பரிந்துரை மற்றும் பாராளுமன்ற செயலாளர் குழுவின் ஆலோசனையையும் சபாநாயகர் சபைக்கு சமர்ப்பித்தார். Navaratri விரதத்தின் நான்காம் நாளான இன்றும் கொழும்பு இரண்டு பிரேக்புக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. நவராத்திரி விரதத்தின் நான்காம் நாளான இன்று கொழும்பு இரண்டு பிரேக்புக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. இன்று காலை தீபாராதனையும் கொலு பூஜையும் நாமர்ச்சனையும் இனிதே நடைபெற்றன. சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடாத்தினார். இன்றைய பூஜையில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் அதிகாரிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சகலகலா வலிமாலை பாராயணம் செய்யப்பட்டது.
வேதமும் ஓதுநாவர்.
நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை கொழும்பு இரண்டு பிரேக்புக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெறவுள்ளன.
சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைந்த இலங்கை போலீஸ் அதிகாரியை விடுதலை செய்து ராமநாதபுரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இலங்கை கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் அதிகாரி ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி சட்டவிரோதமாக இந்தியாவின் தனுஷ்கோடி ஊடாக பிரவேசித்துள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. கொழும்பில் பறிமுதல் செய்யப்பட்டு துறைமுகம் போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி மூன்று கிலோகிராம் ஹெராயின் போதைப்பொருள் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் குறித்த போலீஸ் அதிகாரியின் சகோதரர் கைது செய்யப்பட்டிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை சந்தேக நபரான போலீஸ் அதிகாரி தம்மிடம் கையளித்ததாக கைது செய்யப்பட்ட சகோதரர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனது சகோதரர் தன்னை இந்த விடயத்துடன் தொடர்புபடுத்தியுள்ளமையினால் தான் சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு தப்பி சென்றதாக சந்தேக நபரான போலீஸ் அதிகாரி விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் சந்தேக நபர் திருச்சியில் உள்ள இலங்கை அகதிகளுக்கான சிறப்பு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததை ஒப்புக்கொண்ட போலீஸ் அதிகாரி குறைந்தபட்ச தண்டனையை கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இதற்கமைய வழங்கப்பட்ட தீர்ப்புக்கமைய அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இரண்டாயிரம் இந்திய ரூபா அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிகமான காலம் நீதித்துறை மேற்பார்வையில் உள்ளதை குறிப்பிட்ட நீதிபதி அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே நூறு மில்லி மீட்டர் அளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான கடும் காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு செல்லவுள்ள இரண்டாவது அணி இன்று தெரிவு செய்யப்படவுள்ளது. அதற்காக பாகிஸ்தானும் பங்களாதேஷும் துபாய் சர்வதேச மைதானத்தில் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது தொடரின் சகல போட்டிகளையும் டிவி ஒன் தொலைக்காட்சியின் ஊடாகவும் Sirasa T V dot L K என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.